ஒரு ரன்னுக்கு இவ்வளவு அக்கப்போரா? கடுப்பான அம்பானி குடும்பம். ஹைதராபாத் அணிக்கு எதிரான போட்டியில மும்பை அணி நாலு விக்கெட்டுகள் வித்தியாசத்துல அபார வெற்றியை பெற்றிருக்கு. இது மூலமா மும்பை அணி புள்ளி பட்டியல்ல ஆறு புள்ளிகளோட ஏழாவது இடத்துல இருக்கு. அடுத்தடுத்து ரெண்டு போட்டிகள்ல மும்பை அணி ஜெயிச்சிருக்கிறதால நிச்சயமா பிளே ஆஃப் சுற்றுக்கு முன்னேறும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. ipl தொடரோட முப்பத்தி மூணாவது லீக் போட்டியில மும்பை அணியை எதிர்த்து ஹைதராபாத் அணி விளையாடுச்சு. இதுல முதல்ல பேட்டிங் ஆடின ஹைதராபாத் அணி இருபது ஓவர்கள்ல அஞ்சு விக்கெட்டுகள் இழப்புக்கு நூத்தி அறுபத்தி ரெண்டு ரன்களை சேர்த்தது. அதிகபட்சமா அபிஷேக் சர்மா நாற்பது ரன்களையும் கிளாசன் முப்பத்தி ஏழு ரன்களையும் சேர்த்தாங்க. மும்பை அணி தரப்புல will Jacks ரெண்டு விக்கெட்டுகளை வீழ்த்தினாரு. அதுக்கப்புறமா மும்பை அணி தரப்புல ரிக்கல்டன் ரோஹித் சர்மா கூட்டணி ஆரம்பம் கொடுத்தது. முதல் ரெண்டு ஓவர்கள் நிதானம் காத்த நிலையில மூணாவது ஓவர்ல ரோஹித் சர்மா ரெண்டு சிக்ஸர்களை பறக்க விட்டாரு. மறுபடியும் கம்மின்ஸ் வீசின அடுத்த ஓவர்லயும் ரோஹித் சர்மா சிக்ஸ் அடிக்க அந்த ஓவர்ல அஞ்சாவது பந்துல இருபத்தி ஆறு ரன்கள்ல ஆட்டம் இழந்து வெளியேறிட்டாரு. அதுக்கு பின்னாடி will Jacks Rickelton கூட்டணி நிதானமா ரன்களை சேர்த்தது. பவர் பிளேல கடைசி ஓவர்ல ரிக்கல்டன் ஹாட்ரிக் பவுண்டரி அடிக்க ஆறு ஓவர்கள்ல மும்பை அணி ஐம்பத்தஞ்சு ரன்களை எடுத்தது. ஆனா ஹர்ஷல் படேல் பவுலிங்ல ரிக்கல்டனும் முப்பத்தி ஒரு ரன்கள்ல வெளியேற சூரியகுமார் யாதவ் ஜாக்ஸ் கூட்டணி இணைஞ்சது. இதுல ஜாக்ஸ் சிக்ஸ் பவுண்டரி அப்படின்னு விளாசி தள்ளினாரு. இவங்க கூட சூரியகுமார் யாதவும் தன்னோட ஸ்டைல்ல சிக்ஸர்களை பறக்க விட பன்னெண்டு ஓவர்கள்ல மும்பை அணியோட ஸ்கோர் நூற்றி பதினேழு ரன்களா உயர்ந்தது. அப்போ சூரியகுமார் யாதவ் இருபத்தி ஆறு ரன்கள்ல ஆட்டம் இழக்க தொடர்ந்து ஜாக்ஸ் முப்பத்தி ஆறு ரன்கள்ல பெவிலியன் போனாரு. பின்னாடி திலக் வர்மா ஹர்திக் பாண்டியா கூட்டணி களத்துல இருக்க மும்பை வெற்றிக்கு இருபத்தி நான்கு பந்துகள்ல பதினேழு ரன்கள் மட்டுமே தேவைப்பட்டுச்சு. அப்போ ஹர்திக் பாண்டியா சிக்ஸ் பவுண்டரி அப்படின்னு விளாசி தள்ளினாரு. இந்த நிலையில வெற்றிக்கு ஒரு ரன் மட்டுமே தேவையா இருந்தப்போ சிக்ஸ் அடிக்க முயற்சி பண்ணி ஹர்திக் பாண்டியா ஒன்பது பந்துகள்ல இருபத்தி ஓரு ரன்கள் எடுத்து வெளியேறிட்டாரு. அதுக்கு பின்னாடி வந்த நமந்தர் டக் அவுட் ஆகி ஏமாத்த வான்கடே மைதானத்துல இருந்த ரசிகர்களே கொந்தளிச்சிட்டாங்க. கடைசியா பதினெட்டு புள்ளி ஒரு ஓவர்கள்ல ஆறு விக்கெட்டுகள் இழப்புக்கு நூற்றி அறுபத்தி ஆறு ரன்கள் எடுத்து மும்பை அணி வெற்றி பெற்றது. இது மூலமா ஏழு போட்டிகள்ல மூணு வெற்றி நான்கு தோல்வியோட ஆறு புள்ளிகள் பெற்று புள்ளிப்பட்டியல்ல மும்பை அணி ஏழாவது இடத்துல இருக்கு. மும்பை அணி அடுத்தடுத்து ரெண்டு வெற்றிகளை பெற்றிருக்கிறதால அந்த அணி பிளே ஆஃப் சுற்றுக்கு போக வாய்ப்பு இருக்கிறதா ரசிகர்கள் நம்பிக்கை தெரிவிச்சிருக்காங்க.